ரஷ்யாவோட K H fifty nine air launched cruise missile, இது எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ல இருந்து ஏவுவாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை உக்ரைன் போர்ல ஏற்படுத்திட்டு இருக்கு, அதனால உக்ரைனோட ஹை வேல்யூ டார்கெட்ஸுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்த முடியுதுன்ற செய்தியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். திடீர்னு இந்த பக்கம் இருந்து ஒரு K H fifty nine cruise missile, திடீர்னு இந்த பக்கம் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்துச்சான்னு தெரியல, இந்த பக்கம் இருந்து ஒரு K H fifty nine cruise மிசைல்னு சொல்லிட்டு உக்ரைன் இதை கெஸ் பண்ண முடியாம தவிர்த்துட்டு இருக்கப்போ சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நார்மலான ஒரு ராக்கெட் சிஸ்டம் வச்சு இந்த இடத்துல உக்ரைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கருங்கடல் பகுதிக்கு மேல ரொம்ப லோ ஃபிளைங்ல தரையில இருந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு மீட்டர் உயரத்துல பறந்து வந்த ஒரு ஏவுகணையை இவங்க இந்த வேம்பயர் சிஸ்டம் மூலயமா நியூட்ரலைஸ் பண்ணது இப்போ பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. அது கூடவே இது கூட இன்னொரு போனஸ் விஷயமா ரஷ்யாவோட எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மூணு பில்லியன் மதிப்பிலான பன்சீர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை சவுதி அரேபியா இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. இதுவும் இப்போ ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டு செய்திகளையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham T P Trendings. First இந்த K H fifty nine versus Vampire system இந்த இந்த பேட்டில் பத்தி பார்த்து முடிச்சிருவோம். ஏன்னா அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சவுதி அரேபியா ரஷ்யாவோட அந்த டீலை பத்தி பார்க்கலாம். எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர்ல இப்போதான் அதோட கணிசமான பங்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துலலாம் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் என்னதான் பண்ணிட்டு இருக்கு, ரஷ்யா உக்ரைன் போர்ல பயன்படுத்தக்கூட முடியாத அளவுக்கு இதோட ஸ்டெல்த் டெக்னாலஜி இருக்கான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கிரிட்டிசிசம் ஆனது ரஷ்யாவோட இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தின் மேல வைக்கப்பட்டுச்சு. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலப்போக்கில் மாற ஆரம்பிச்சிருச்சு. எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வச்சு ஃபன் பண்ணவங்க இல்லை எஸ்யூ ஃபிஃப்டி செவனை மார்க் பண்ணவங்க எல்லாமே இப்போ உக்ரைனுக்குள்ள எந்த இல்லை இந்த உக்ரைனோட ஆதரவாளர்கள் இந்த ஏவுகணையோட பேரை கேட்குறாங்க, இல்லை இந்த ரஷ்யாவோட விமானத்தோட பேரை கேட்குறாங்கன்னா எரிச்சல் அடைகிற அளவுக்கு அவங்களுக்கான டேமேஜஸை இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ஆர்சனல்ல ஒரு முக்கியமான ஏவுகணைனா இந்த K H fifty nine X fifty nine சொல்லக்கூடிய ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல். ஏன்னா இது ஸ்டெல்த் டிசைன் மட்டும் இல்லாமல் இதோட ரேஞ்ச் இந்த டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பிளஸுக்கும் கூட. இது ஒரு ரொம்பவே தொலை தூரத்தில் இருந்து ஒரு ஏவுகணை இந்த மாதிரி ஏவுறப்போ அதோட டிடெக்ஷன் ரேஞ்ச் இல்லை அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ்ன்றது ரொம்ப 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 குறைஞ்சிரும். ஏன்னா இதோட ரேஞ்ச் அதிகமாக அதிகமாக இதோட ரேடார் கிராஸ் செக்ஷன்ன்றது இந்த ரேடார்ல ஒரு கம்மியான இம்பாக்டை தான் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இதோட டிசைன் கூடவே சேர்த்து இதில் யூஸ் பண்ணப்பட்டிருக்க அந்த காம்போசிட் மெட்டீரியல்ஸ்ன்றது இந்த ரேடார் கிராஸ் செக்ஷனை ரொம்பவே குறைச்சு காமிக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சினாரியோஸ்ல உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கும் சரி, இல்லை உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸுக்கும் சரி, அது வந்து அவங்க ஒரு ஃபைட்டர் ஜெட்லேருந்து இன்டர்செப்ட் பண்றாங்களோ இல்லை அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர்ஸ் வச்சு இன்டர்செப்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த ஏவுகணையை தடுக்கிறதுக்கான அந்த டைம்ன்றதை ரொம்ப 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 குறைச்சிடும். அப்படி இருக்கப்போ உக்ரைன் இது வரைக்கும் எவ்வளவு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்திருப்பாங்க, இல்ல பேட்ரியாட்டை கொண்டு இதை எத்தனை ஏவுகணைகள் டிஃபெண்ட் பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா தோராயமா ஒரு நூறு ஏவுகணைகள் ஏவப்படுறதுல நாற்பது ஏவுகணைகளுக்கும் அதிகமாக சுட்டு வீழ்த்திருக்கோம்னு சொல்லிட்டு உக்ரைனோட கிளைம் இருந்தாலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் இல்லை எந்த அளவுக்கு பிரச்சனைகள் உக்ரைனுக்குள்ள இந்த ஏவுகணைகளை ஏவப்பட்டிருக்குன்னு பார்த்திருக்கப்போ இந்த டேட்டா அந்த இடத்துல மிஸ்மேட்ச் ஆகுது. ஸோ ஆல்மோஸ்ட் ரஷ்யாவோட ஆர்சனல்ல இருக்கிறதுல ஒரு சக்சஸ்ஃபுல் வெப்பனா இது இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த ஏவுகணையை உக்ரைன் இன்டர்செப்ட் பண்ணதுக்கு ஒரு ப்ராப்பரான சான்ஸையும் ப்ராப்பரான சினாரியோ எக்ஸெப்ட் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி கருங்கடல் பகுதிக்கு மேல இந்த சம்பவமானது நடந்திருக்கு. சம்பவம் நடந்தா சொல்லப்படுற அன்னைக்கு வேம்பயர் சிஸ்டம் இது வந்து அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட ஒரு ராக்கெட்டை இல்லை ஒரு அன்கைடட் ஏவுகணையை கைடட் லேசர் கைடட் வெப்பன் சிஸ்டமாக மாற்றி வச்சிருக்காங்க. அட்வான்ஸ்டு ப்ரெசிஷன் கில் சிஸ்டம்னு சொல்லலாம், ஏபிகேஎஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஏவுகணை எப்படி வேலை செய்யணும், இது வந்து பேசிக்காக வந்து கப்பல்களில் இருக்கக்கூடிய ஒரு டிஃபென்ஸ் யூனிட்டாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்குன்னு தனியாக வந்து லேசர் கைடன்ஸ் சிஸ்டமானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆப்டிக்கல் கைடன்ஸ் சிஸ்டமும் இருக்குது. ஒரு விஷுவல் ரேஞ்சில் குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு ஏவுகணை வருதுன்னா அது இதுவே சென்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா லேசர் இன்புட்டை இதுக்கு கொடுத்து இந்த மிசைலை ஃபயர் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும், ஒரு நான்குலேருந்து எட்டு கிலோமீட்டர் இல்லை எட்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த ஏவுகணை அந்த லேசர் லாக் இருக்குல்ல, லேசர் பீமை லாக் பண்ணிருச்சு. அதை நோக்கியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அந்த மிசைலுக்கு பக்கத்தில் போனதும் இல்லை அந்த டார்கெட்டுக்கு பக்கத்தில் போனதும் அது வெடிச்சு சதறிடும். இதை வந்து போர்க்கப்பல்களில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும், இல்லை போர்க்கப்பல்களில் மட்டும்தான் இதை எக்யூப் பண்ண முடியும் எந்த ஒரு காரணமும் கிடையாது. இதுக்கான பவர் சோர்ஸ், இதுக்கான ஜெனரேட்டிங் பவர் சோர்ஸை நம்ம கொடுத்துட்டோம்னா நார்மல் கண்டெய்னர் கப்பல்கள்லையும் நார்மலான கமர்ஷியல் ஷிப்ஸ்லையும் இந்த ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமை செட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபிஷியன்டானதுன்னு சொல்லலாம். இதுல இந்த கேஹெச் ஃபிஃப்டின் எப்படி சிக்கிருக்குன்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக இதை லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா ரேடாரோட டிடெக்ஷனை அவாய்ட் பண்றதுக்காகவும் எலக்ட்ரோ ஆப்டிக் சிக்னல்ஸை டிரான்ஸ்மிட் பண்றதுக்காகவும் இந்த கேஹெச் ஃபிஃப்டி நைன் சொல்லக்கூடிய அந்த ஏவுகணை தரையிலிருந்து ரொம்ப குறைவான உயரத்துல, அதாவது கடல் பரப்புல பறந்துட்டு இருக்குன்னா வெறும் ஆறு அடி உயரத்துல இருந்து எட்டு அடி உயரம் வரைக்கும் இதனால பறக்க முடியும். தரை பரப்புக்கு மேல கட்டிடங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பறந்துட்டு இருக்குன்னா இருபது அடியில இருந்து இருபத்தி மூணு அடி உயரத்துல, அதாவது சராசரியா ஒரு ஏழு மீட்டர் உயரத்துல இதனால பறக்க முடியும். அதுவே இது வந்து ஒரு ஆல் வெதர் வெப்பன் சிஸ்டம்னு சொல்றதுனால ரொம்ப கிளவுடியா இருக்கு, மிஸ்ட் அந்த மாதிரி அதிகமா இருக்கு, லைவ் டேட்டா ஃபீட் பண்ணோம்னா இதோட உயரம்ன்றதை இந்த அளவுக்கு குறைப்பாங்க. கருங்கடல் பகுதியில் அதிகமான மேகமூட்டம் மற்றும் மழை இருந்ததுனால இந்த ஏவுகணைன்றது ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல பறந்துருக்கு. அப்படி பறந்துட்டு இருக்கப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சர்வைலன்ஸ் ரேடார்ல இந்த ஏவுகணையானது சிக்கியிருக்கு. கூடவே இருக்கக்கூடிய இந்த வேம்பயர் சிஸ்டம், பக்கத்துல இருக்கக்கூடிய உக்ரைனோட ஏதோ ஒரு பேட்ரோல் போட்ல இருக்கக்கூடிய இந்த வேம்பயர் சிஸ்டம்ல அந்த ஏவுகணையானது சிக்கியிருக்கு. உடனடியாக அதை டார்கெட் லாக் பண்ணப்பட்டு இந்த வேம்பயர் ஏவுகணையானது அந்த கேஹெச் ஃபிஃப்டி நைன் மிசைலை நோக்கி செலுத்தப்படுது. அடுத்த நாற்பதாவது வினாடி அந்த கேஹெச் ஃபிஃப்டி நைன் நியூட்ரலைஸ் பண்ணப்படுது. இது வந்து எப்படி சொல்றது, இப்போ சமீபத்தில் ஒரு ட்ரோன் லான்ச்சு மிசைலை வச்சு அந்த ஆர் சீரீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை வச்சு ரஷ்யாவோட ஒரு ஹெலிகாப்டரை உக்ரைன் அடிச்சிருந்தாங்க. அதை விட இது ஒரு பெரிய சம்பவம். ஏன்னா இந்த ரேடார் கிராஸ் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் K H fifty nine air defence system மிசைலாலே இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன் கம்மி. ஸோ விஷுவலி கன்ஃபார்ம் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு கம்மியான டைம் ஃப்ரேம்ல ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே டவுன் பண்ணியிருக்காங்க. இது இப்போ ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு. யுத்தத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புது சம்பவம் நடந்துட்டே இருக்கும், நம்மளால நம்ப முடியாத அளவுக்கு நடந்துட்டு இருக்கும். அதோட ஒரு தொடக்கமாகவும் இது மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போ சவுதி அரேபியா ரஷ்யா டீலை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கிறது யாருக்குமே வெளியில தெரியல. ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் இது யார் வெளியில எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா, organised crime and corruption reporting project, ஓசிசிபிஆர்னு சொல்லுவாங்க. இவங்களோட சில இமெயில்ஸ்ன்றது ஆன்லைன்ல லீக் ஆகுது. அந்த இமெயில்ஸ்ல இருந்து தான் இப்படி ஒரு டேட்டா நடந்திருக்கு, இப்படி ஒரு சம்பவம் இந்த ரெண்டு நாட்டுக்குள்ள நடந்திருக்குன்றதே ரொம்ப தெளிவான ஒரு விஷயமா மாறி இருக்கு.
சாதாரணமான அமௌண்ட் இல்லைங்க, ஒரு மூணு பில்லியன் மதிப்பீட்டில் ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் மதிப்பில் முப்பத்தி ஓரு பன்சீர் பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டமை இந்த இடத்துல சவுதி அரேபியா வாங்கியிருக்காங்க. அதுவும் எப்போ, ரொம்பலாம் இல்லை, டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறமா தான் இந்த டீல்ன்றது ஃபைனலைஸ் பண்ணப்பட்டு டிரான்சாக்ஷன்ன்றது பண்ணப்பட்டிருக்கு. இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு டவுட் வரலாம், டாலர்ஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு செக்கை ரஷ்யாவுக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யாவோட வெப்பன் சிஸ்டமை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் மேலே பிரச்சனையை போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் எப்படிடா இவங்களுக்குள்ள இந்த டீல் முடிஞ்சதுன்னு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இந்த டீலில் வந்து நிறைய லூப் ஹோல்ஸ் ஆனது இருக்கு. நேரடியாக பை பண்ணாமல் தேர்ட் பார்ட்டி பையர்ஸ் மூலியமாகவும், இல்லை நார்மலாக வந்து ஆயுதங்கள் விற்பனை ஆகாம உதவிகளுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு மெக்கானிசம்ல கொடுக்கலாம். எக்ஸ்போர்ட்டிங் வெப்பன்ஸ் ஃபார் பீஸ்ஃபுல் பர்பஸ்னு வரப்போ, அதாவது அமைதிக்காகவும் நட்பு ரீதியிலான வகையில் ஆயுதங்களை ஏற்றுமதி பண்றப்பவும் இந்த ஒரு அமெரிக்காவோட பொருளாதார தடைகளுக்குள்ள ரெண்டு நாடுகளுமே வரமாட்டாங்க. அந்த மாதிரி அதுல இருக்கக்கூடிய நிறைய லூப் ஹோல்ஸை பிடிச்சி இந்த ஒரு டிரான்சாக்ஷனை ரஷ்யாவும் சவுதி அரேபியாவும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. மூணு பில்லியன்ன்றது நார்மலான ஒரு காஸ்ட் கிடையாது. ஆவரேஜா ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா, ஆவரேஜாக நான் சொல்லக்கூடியது யூஎஸ் டாலர் மதிப்பீடுல ஒரு பில்லியனுக்கும் அதிகமாக செலவாயிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல. அப்படியே பார்த்தாலும் ரஷ்யாவோட ஆயுத உற்பத்திகளை அதிகமாக இப்போ எந்த நாடுகளும் வாங்குறது இல்லை. ரஷ்யாவோட மார்க்கெட் வேல்யூன்றது இந்த ஆர்ம்ஸ் சேல்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா. ஸோ இப்போ சவுதி அரேபியா மாதிரியான ஒரு நாடு, அதுவும் ஒரு முப்பதுக்கும் அதிகமான இந்த மாதிரி யூனிட்ஸை வாங்குறாங்கன்னா அது ரஷ்யாவோட சேல்ஸை பூஸ்டப் பண்ணும். இவங்க சவுதி அரேபியா வாங்கியிருக்காங்கிறதுக்காக மட்டும் நான் சொல்ல, ஏன்னா சவுதி அரேபியா ஏற்கனவே அமெரிக்காவோட தேர்ட் இன்டர்செப்டார் அமைப்பை வச்சிருக்காங்க, டெர்மினல் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அவங்க வச்சிருக்காங்க. அந்த நேரத்திலையும் பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது அவங்க கிட்ட எதுவுமே கிடையாது. ஸோ ரஷ்யாவோட இந்த பன்சிர் ஏவுகணை அமைப்புன்றது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய one of the best point defence சிஸ்டமாக இருக்கு. ரஷ்யாவோட பெரும்பான்மையான பகுதிகளை பாதுகாத்துட்டு இருக்கிறதும் இதுதான். ஆனால் இந்த ஏவுகணை தடுப்பு அமைப்புக்கும் நிறைய லிமிடேஷன்ஸ்ன்றது இருக்கு. ஒரு நாலுல இருந்து எட்டு கிலோமீட்டர் கவரேஜ் இதனால கொடுக்க முடியும். ட்ரோன்கள் கிட்ட இருந்தும் உள்ள வரக்கூடிய சில மிசைல்ஸ் கிட்ட இருந்து இதுக்கான கவரேஜ் கொடுக்க முடியும். இதோட ரேஞ்சுன்றது எக்ஸ்டெண்ட் ஆகிறப்போ இதனால அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஒரு எஃபெக்டிவான சிஸ்டமா இது இந்த இடத்துல மாறிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல ஆச்சரியங்களுக்கு மேல ஆச்சரியமா நடந்துட்டு இருக்கு. அதுல ஒன்றாவும் இது பதிவாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.